வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது நமது astro tamil channel. ஜோதிடத்தின்படி கர்மகாரகன் நீதிமானாக கருதப்படுபவர் சனி பகவான். கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் இப்போது பின்னோக்கி நகர இருக்கிறார். அதாவது ஒரு ராசியில் நீண்ட காலம் சஞ்சரிக்கக்கூடிய கிரகம் என்றால் அது சனி கிரகம்தான். சனி பகவானின் அமைப்பு சிறப்பாக இருந்துவிட்டால் அவர் செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையும் நல்ல வெற்றியையும் லாபத்தையும் பெற்றுத்தரும். இப்போது கும்பராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் ஜூன் 29ஆம் தேதி இரவு 12:35 மணிக்கு வக்ர பெயர்ச்சி மேற்கொள்ள இருக்கிறார். இதனால் எந்தெந்த ராசிக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்று இப்போது நாம் விரிவாக பார்ப்போம். நீங்க இன்னும் astro tamil channel subscribe இல்லைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்க. முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசி மிதுன ராசி. வக்ர பெயர்ச்சி காரணமாக இந்த மிதுன ராசியை சேர்ந்தவர்கள் குடும்ப வாழ்க்கையிலும் வேலையில் பல தொல்லைகளை எதிர்கொள்ள நேரிடும். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகளை சமாளிக்க வேண்டியது இருக்கும். அதனால் மன அழுத்தம் ஏற்படக்கூடும். இந்த காலத்தில் நிதானமும் சரியான திட்டமிடலும் இந்த உறவு வேலை செய்வதாக இருப்பது அவசியம். கடின முயற்சிகளுக்கு பிறகு எந்த ஒரு வேலையும் நிறைவேறும் என்பதால் முயற்சிகளை நீங்கள் கைவிட வேண்டாம். ஆரோக்கியத்தை பராமரிப்பதும் கடவுள் வழிபாடு செய்வது உங்களுக்கு மிகவும் அவசியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி கடகராசி. கடகராசினருக்கு அஷ்டமச்சனி நடக்கக்கூடிய இந்த காலத்தில் சனி வக்ரநிலை மேலும் பல பிரச்சனைகளை தரக்கூடும். உங்களின் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பும் உண்டு. மனதில் வீண் குழப்பங்கள் ஏற்படும். பல விதத்தில் வருமானம் கிடைத்தாலும் எதிர்பாராத செலவுகள் அதிகமாக இருக்கும். அதனால் நீதி சுமை ஏற்பட வாய்ப்பும் உண்டு. இதனால் குடும்பத்தின் மன அழுத்தத்தை சந்திக்க வேண்டியது இருக்கும். அதேபோல உங்களின் பேச்சில் கவனமும் தேவை. குடும்ப பொறுப்புகளும் பணியிடத்தில் உங்கள் வேலையில் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. அனைவரையும் மதித்து செயல்படுவது உங்களுக்கு மேன்மையை கொடுக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி கன்னி ராசி. கன்னி ராசி சேர்ந்தவர்களுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சியானது கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அது நல்ல வருமானம் கிடைக்கும். இருந்தாலும் அவற்றை சரியாக பயன்படுத்திக் கொள்ள முடியாத நிலையும் ஏற்படும். அப்படி இல்லை என்றால் கூடுதல் செலவுகளும் ஏற்படும். உங்களின் தொழில் சார்ந்த விஷயத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்காமலும் போகலாம். மனக்கவலை அதிகரிக்க வாய்ப்பும் உண்டு. அதேபோல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பதும் நல்லது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இந்த சனியின் வக்ர பெயர்ச்சி சில சிரமங்களை தரக்கூடியதாக இருக்கும். உத்தியோகஸ்தர்கள் வேலை பளுவை சந்திக்க வேண்டியது இருக்கும். உங்கள் வேலை தொழிலில் கடினமாக உழைத்தால் மட்டுமே எதிர்பார்த்த வெற்றியையும் லாபமும் கிடைக்க வாய்ப்பும் உண்டு. நிதி நிலைமை பிரச்சனையை கொடுக்கும். கடன் வாங்கும் சூழலும் ஏற்படும். உங்கள் மனநிலை கவலையை கொடுக்கும். பொறுமையுடன் எந்த ஒரு வேலையை செய்வதும் நல்லது. திருமண வாழ்க்கையில் சில மனக்கசப்புகள் ஏற்பட வாய்ப்பும் உண்டு.
கடைசியாக பார்க்கக்கூடிய ராசி மகர ராசி. மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு சனியின் வக்ர நிலையால் இந்த காலத்தில் கவனமாக இருப்பது நல்லது. உங்களின் குடும்ப பிரச்சனை மனக்கவலையை தரக்கூடியதாகவும் இருக்கும். உங்கள் ஆரோக்கியம் பாதிக்க வாய்ப்பும் உண்டு. வியாபார வெற்றி அதிகரிக்கும். வேலையை செய்து முடிப்பதில் சில தடைகளை சந்திக்க வேண்டியதும் இருக்கும். மன உளைச்சலை கூட ஏற்படக்கூடும். அதனால் நீங்கள் நிதானமாகவும் கவலை மறந்து வேலையில் கவனம் செலுத்துவது நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உடனே லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.